புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறைவார்த்தைகள் இருபத்து ஒன்று, இருபத்து நான்கு தொடக்கம் இருபத்து ஏழு. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே எனச் சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளப்படி செயல்படுபவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. சிந்தனை: துன்பங்களை நாம் எதிர்கொள்வது தவிர்க்க முடியாதது என்று இயேசுவின் இன்றைய வார்த்தைகள் எமக்கு எடுத்துரைக்கின்றன. மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியது. இந்த புயல்கள் வரலாம் என்று இயேசு ஆலோசனை கூறவில்லை. மாறாக அவை வரும் என்று உறுதியாக கூறுகின்றார். இத்தகைய சீரற்ற காலநிலையை எதிர்கொள்ள ஒரு வீடு தயார் செய்யப்படுவது போல எமது வாழ்வும் துன்பங்கள், துயரங்கள், இறுதியில் சாவையும் எதிர்கொள்ள ஆயத்தப்படுத்தப்பட வேண்டும். மணல் மீது கட்டப்படுகின்ற வீட்டை நினைத்து பாருங்கள். புயல் மழை வரும்போது அதன் அடித்தளம் அரிக்கப்பட்டு அது இடிந்து விழத் தொடங்கும். அந்த வீட்டை கட்டி முடிக்க மேற்கொள்ளப்பட்ட அனைத்து முயற்சிகளும் செய்த அனைத்து செலவுகளும் வீணாகிவிடும். ஏனென்றால் அதன் அடித்தளம் பலவீனமானது, உறுதியற்றது. இதற்கு மாறாக பாறை மீது அடித்தளமிட்டு கட்டப்படும் வீடு புயல் வரும்போது உறுதியாய் நிமிர்ந்து நிற்கும். ஏனென்றால் அதன் அத்திபாரம் பாதுகாப்பானது, பலமானது.
இந்த உருவகம் மிக தெளிவாக உள்ளது. இங்கு சொல்லப்படுகின்ற வீடு எமது வாழ்வை குறிக்கின்றது. இதன் அடித்தளம் இயேசுவை அல்லது பாவத்தை, அதாவது பண ஆசை, பொருளாசை, கோபம், ஏமாற்றுதல், சுயநலம், இன்பம் அனுபவித்தலை குறிக்கின்றது. இயேசுவின் வாழ்வு இந்த படிப்பினையை முழுமையாக வெளிப்படுத்துகின்றது. இயேசு அநீதியாக கைது செய்யப்பட்டார், மோசமாக துன்புறுத்தப்பட்டார், சாவுக்கு தீர்வையிடப்பட்டார், சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார். ஆயினும் இவை அனைத்தின் மத்தியிலும் அவரது உள்ளத்தின் அன்பு தளர்ந்து போகவில்லை. ஏனென்றால் அவர் தனது மனித வாழ்வை தந்தையின் திருவுளத்திலேயே கட்டி எழுப்பினார். தந்தையின் குரலை கேட்டு அதன்படி முழுமையாக செயலாற்றினார். அவரது உள்ளத்து அமைதியை எதுவும் திருடிக்கொள்ள முடியவில்லை. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த வேளையிலும் தமது மனித ஒழுக்கத்தை அவர் விட்டு விலகவில்லை. எல்லோரையும் அன்பு செய்தார், மன்னித்தார், எல்லோருக்கும் அருள் பொழிந்தார். கடந்த காலங்களில் நாம் எதிர்கொண்ட சிலுவைகளை அல்லது வரும் காலத்தில் நாம் எதிர்கொள்ளவிருக்கும் சிலுவைகளை சிந்திப்போம். எவ்வாறு இவற்றை நாம் கையாண்டோம்? அல்லது வரவிருக்கும் புயல்களை எதிர்கொள்ள எம்மை ஆயத்தப்படுத்துகின்றோமா? மிக முக்கியமாக ஆண்டவர் எம்மை அழைக்கும் நாளுக்கு நாங்கள் ஆயத்தமாக உள்ளோமா? எமது வாழ்வை இயேசுவில் கட்டி எழுப்புவோம். அவரது முழுமையான திருவுளத்தில் இன்றும் ஒவ்வொரு நாளும் கட்டி எழுப்புவோம். அப்போது நாம் பாதுகாக்கப்படுவோம். செபம். ஆண்டவரே, உம்மிலே உம்மிலே மட்டுமே எமது வாழ்வை கட்டி எழுப்ப அருள் தாரும். ஆமென்.